வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நான் நிறைய நெடுக செபிக்கிறது நீங்க.
ஜெயமலர் என்ன பிள்ளை பிறந்தது?
எல்லாம் நீங்க நேசக்காரர்களும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்பீங்க வடிவா எல்லாம்.
நான் நீங்க சொன்னதுல இருந்து இந்த உங்களுக்கு அந்த செபத்தை அனுப்பினதுல நானும் உங்களோட எந்த செபத்துல அந்த உங்களோட மகளுக்காக தினமும் வேண்டுவேன்.
இதுவரைக்கும் எனக்கு தெரியும் நீங்க அப்படி செய்து கொண்டு.
அவளுக்காக தினமும்
என்ன பிள்ளை பிறந்திருக்கு?
நன்றி நன்றி நன்றி.
சுகப்பிரசவமாக வேணும், ஒரு பிரச்சனையும் இல்லாம பிள்ளை பிறக்க வேணும்னு நிறைய ஒவ்வொரு நாளும் வேண்டிக் கொண்டிருப்பேன். அப்ப நேற்று வாணி சொன்னது கூட சந்தோஷமா இருந்தது. உடனே சொன்ன கடவுளுக்கு நன்றி என்று. என்ன வாணி, இறைவனுக்கு நன்றி என்று.
ஆ.
ஜெயமலர் என்ன பிள்ளை பிறந்தது?
ஆண் ஆண் பிள்ளை, ஆண் குழந்தை. இப்ப
சுகமா இருக்கிறாவா?
ஆஹா.
முதல்ல தெரியும், 5 மாதத்துக்கு தெரியும்.
சுகமா இருக்கிறாளா?
முதல் மகள், ரெண்டாவது மகன், பேர.
சுகமா
வாழ்த்துக்கள்.
சுகமா இருக்கிறாவா?
இருக்கிறாங்களா? தாயும் சேயும்.
ஓமாம், பிரச்சனை இல்லை. 1 மணிக்கு கொண்டு போன ஹாஸ்பிட்டலுக்கு விடிய அப்புறம் 3, 3:30க்கு பிறந்துட்டுது.
ஆ ஆ.
பிறகு விடிய விட்டுட்டு நம்ம விடிய நேற்று 12 மணிக்கு வந்து நம்ம
வீட்டை வந்துட்டாச்சு.
ரெண்டாவது பிள்ளை. இப்ப முந்தி அப்படி இல்ல, இப்ப எல்லாம் வெள்ளன வெள்ளன முடியும்.
உடனே இங்கே வச்சிருக்க மாட்டாங்களே, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா உடனே அனுப்பிடுவாங்க.
ம் ம் ம்.
முதல் பிள்ளைக்கு வச்சிருப்பேன் நான் 2-3 நாள். இப்ப இந்த ரெண்டாவது பிள்ளைக்கு ஒரு நாள் தான்.
இங்க எல்லாத்துக்கும் அப்படி உடனே விட்டுடுவாங்க.
அப்போ
ஆஹா.
நான் எனக்கு
நேற்று விடிய 3ஆம் தேதி என்ன?
3ஆம் தேதி அதே நாள் நான்
3ஆம் நம்பர் நாள்.
நீங்க ஹொலண்ட்ல இருக்கிறீங்களா?
சொன்ன அதே தேதியில பிறந்துடும்.
உங்களோட அண்ணன் மகள்ன்ற பிறந்த நாள் நேற்று.
ஹொலண்ட்லயா?
நேற்று
நாலு.
கொலன்.
இன்றைக்கு 4ஆம் தேதியா?
இல்ல இல்ல, நேற்று 3ஆம் தேதி அவர் சொன்ன டேட்டுக்கே பிறந்திருக்கு.
இன்றைய நாள்.
3ஆம் தேதி தான் சொன்னாரு, அதே டேட்டுக்கே பிறந்தது.
ஓ! ஓ! நல்ல விஷயம். ம் ம்
புரட்டாசி 3 நல்ல நாள் தான்.
ம். துவாரயேசு வசந்தா கடை துவாரயேசும் அந்த டேட் தான். செப்டம்பர் 3.
பேர் என்ன வச்சிருக்கிறீங்க?
தியன் தியன்
டிலன், டியன்,
தியன்
ஏன்?
அவட காயா வர்ற தியன்.
தியான் தியான் இல்ல தியான்
டியன், டியன்.
இரா விஜயவரிய காட பேத்தி
என்னுடைய அண்ணனுக்கு மகனுக்கு மே மாதம் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதுக்கு வியல் என்று வச்சுக்கிறார்கள்.
புயல். அடுத்தது புயல் என்ன சரி சரி.
இல்ல வியல் அந்த தமிழ் இல்லைன்னா வரணும்ன்றதுக்காக அந்த வியல் என்று வைத்தார்கள்.
இல்லை, இப்போ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நல்ல பேர் வைக்கிறார். இப்போ கௌரியக்காட பேர் பேத்திக்கு தியா, இவர் தியன். ஆ, இவர் தியன், அவர் தியா.
தியன்.
ஆ, அப்போ அவக்கு ஒரு தம்பி பாப்பா பிறகு தியன் அண்டு வைக்கட்டும்.
இவ பிள்ளை ஆண் பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே, ஆண் பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே பேர் வச்சுட்டோம்.
அது அது பிள்ளை பிறக்கக்குள்ள பேரோட அது வாரது.
முதலே தெரிவு செய்யப்பவாணி.
ம்.
பேர் நட்சத்திரம் ஊர்ல எல்லாம் சிசரியன்டா அப்படி எல்லாம் சொல்லுவாங்களா, இந்த டேட்டில் இந்த நட்சத்திரம் வருது, இதுலேயே என்ன சிசரியன் பண்ணுங்கன்னு சொல்லி. அந்த விளையாட்டு நடக்குது இப்போ.
அது முட்டாள்தனமான வேலை. கடவுள் படைத்தவருக்கு பிறப்பு நாள கொடுக்க முடியும் தானே, அதை என்னங்க அப்படி செய்கிறார்கள்?
அது சரி. ம், நம்மக்கிட்ட இல்லை இல்லை.
அது இயற்கையா இயற்கையா பிறந்தன்றது என்ன சரி, உண்மையான இது.
ம் ம் ம்
ஓ ஓ அதான் உண்மை. இதெல்லாம் உண்மை இல்லை. அந்த திகதியில பிறக்காம தாங்க நட்சத்திரத்துக்காகவும் இதுக்காகவும் ஆபரேஷன் செய்தெடுக்கிறது எல்லாம் உண்மை இல்ல.
ம்.
ம். இல்லை இல்லை, சிசரியனா இருந்தால் சொல்லுவாங்களா இப்போ?
இயற்கையா நடக்கணும். அது 2 மாசம் முதல் பிறந்தா கூட அது இயற்கையா பிறந்தா ஓகே. இப்ப முதல் பிள்ளைலாம் 2 மாசத்துக்கு முதலே பிறந்துட்டா
ம்.
ஓ,
ஆனா இயற்கையாவே பிறந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படியே பிறந்த இதுன்றது. நான் அப்படியே இயற்கையா பிறந்தா நான் உண்மையான நாள் நட்சத்திரம்.
ம். அதுதான் உண்மையா?
ம்.
என்னுடைய மகனும் ஒரு மாதத்துக்கு முதல் கொடுத்த டேட்டுக்கு சரியா ஒரு மாதத்துக்கு முதல் பிறந்தவர். ஆனா இயற்கையா பிறந்தவர்.
ம், ம். முடியாத இதுகள் ஒன்றும் செய்ய முடியாது. சிசேரியன்டா அது பண்ணத்தான் வேணும்.
ம்.
ஆனால் அதை இப்போ ஊரில் அதை இந்த டேட்டை கொடுக்கறதுக்கு முதல் கொடுத்த டேட்டில் இருந்து ஒன்று முன்னுக்கு இல்லாட்டி பின்னுக்கு இப்படி இதுகளை பார்த்து செய்கிறவர்கள் சரி.
செய்ய
ஒரு கிழமை முந்தும் ஒரு கிழமை பிந்தும் சில பேருக்கு டெலிவரி. மற்றது சில பேர் நல்ல டேட்டில் பிறக்கணும் காண்டி சீசர் எல்லாத்தையும் முதலே செய்யும்படி கேட்டு செய்கிறவர்களும் உண்டு. அந்த டேட்டில்
எனக்கு 3 பேருமே முதல் தான் பிறந்த, முன்னுக்கு தான் பிறந்தது.
ஒரு கிழமை முந்தும் ஒரு கிழமை பிந்தும் முதல்.
ம். ஆனா அந்த அவர் சொன்ன டேட் வந்து ஒற்றுமை இருந்தது என்றால், அப்ப 7ஆம் தேதி பிறக்க வேண்டியன்னு சொன்னது 25ஆம் தேதி பிறந்தது. அந்த அதுவும் 7 நம்பர் தான், அதுவும் 7 நம்பர் தான். அப்படித்தான் 3 பேருக்கும். 3 பேருக்கும் அதே மாதிரி தான்.
ஆ ஆ ஆ.
20ஆம் தேதி பிறக்க வேண்டியது 11ஆம் தேதி பிறந்தது.
ஓ. ஆ.
மற்ற மார்கழி மாதம் 4ஆம் தேதி பிறக்க வேண்டியது முதல் 22ஆம் தேதி பிறந்தது, கார்த்திகை 22. அப்படி அந்த நம்பர் அப்படி இருந்தது.
இவ இப்போ தம்பியோட இருக்கிறாவா? இவ இப்போ தம்பி பாப்பாவோட இருக்கிறாவா? காயா தியனோட?
அவ நேற்று பெருசா இதண்டில இருக்கா கிட்ட கொண்டே காட்டேக்க ஒரு மாதிரி பார்த்தா ஒரு கையை டக்குன்னு உருகி பிடிக்க டக்குன்னு இப்ப கையை எடுக்கணும்னு சொல்லிட்டோம் இருக்கிறா.
ஆ.
இனி நான் இன்றைக்கு இன்னும் போகல, இனி தான் போக போறேன்னு போனது அப்புறம் தெரியும்.
ஆ, இன்னும் போகல. Okay okay.
நானே சமைச்சு கொண்டு இங்கேயே சமைச்சு கொண்டு போக முடிட்டு இங்கே நிக்கிறேன்.
ஓகே.
இந்த அங்கே நர்ஸும் வருவா. அப்ப நீ அங்கே நின்று பிரயோசனமும் இல்லை.
ஆ.
அப்ப அதுல இங்கே நின்று வந்து இப்ப கொஞ்சம் மத்தியானத்துக்கு போக போறேன் இப்ப வந்துட்டு.
சரியா. Okay okay. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி
சுகப்பிரவேசத்துக்கும்.
பிரபு வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் நன்றி.
கடவுளுக்கு நன்றி.
காயா என்ன செய்யற? காயா பார்த்தாவா தம்பிய? கொஞ்சம்
பார்த்து அவர் அழ தானும் அழுதா இருக்கா.
ஆ.
தானும் அழுது பாட்டு போயிருந்தா அப்படி இருக்கிறா. கொஞ்சம் இதா தான் இருக்கிறா. இனித்தான் தெரியும். அது நேற்று உடனே அவக்கு அந்த இதா தெரிஞ்சது. நீ போக போதான் என்ன மாதிரி தெரியும்.
இதுக்கு சில நேரத்துல பொறாம வரும் சின்ன பிள்ளைகளுக்கு. சில நேரத்துல பொறாம வந்துடும் குழந்தைகளுக்கு.
அதான் கூட இப்ப இவெல்லாம் கூட கரிசனையா இருக்கணும்.
ஆ.
அவரை விட்டுட்டு அவருக்கு இப்ப ஒண்ணும் தெரியாதானே.
ஏதாவது செய்ய பார்ப்பேன் நம்ம.
என்ன இப்ப இவ இப்ப விட்டா இப்ப இந்த பிரச்சனை. இப்ப இந்த பிள்ளை இதான் பண்ணதுக்கா இப்ப இவெல்லாம் கூடுதலா இதா இருக்கணும்.
இல்லை, அப்படித்தான் இருப்பார்கள். அப்படித்தான் இருக்க வேணும் கொஞ்ச காலத்துக்கு.
ம். ம்.
அப்புறம் அவருக்கு கொஞ்சம் புத்தி இப்படி வர சரி.
இல்ல இப்ப அவருக்கு ஒண்ணும் தெரியாது, இவருக்கு கொஞ்சம் இதா இருக்கும் தானே இப்ப.
ஆமாம். ம் ம்.
பெரிய வளர்ந்ததுக்கு பிறகு வாணி அந்த பொறாம குணம் இருக்கு. இப்ப எங்களுக்கு எங்களை மாரி எங்க மகள் கடைசி மகள் பிறந்ததுக்கு பிறகு கனகாலத்துக்கு பிறகுதான் மகனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, ஒரு பொம்பளை பிள்ளை தான். அப்ப எல்லாரும் ஆன்மீக செல்லம் செல்லம்னு கூப்பிட்டது அந்த குஞ்சு குஞ்சுன்னு கூப்பிட இந்த பிள்ளைக்கு பொறாம வந்துட்டுது. எங்கிட்ட மகள் பெரிய பிள்ளை, அவக்கு ஒரு பொறாம வந்துட்டுது. என்ன தங்கள் தண்டை செல்லம்னு கூப்பிட்டதை இப்ப இந்த அவங்க அந்த பிள்ளை எப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையில பொறாம வந்துட்டுது. அது அப்படியே காட்டிச்சு அந்த அப்படியே அந்த புறத்துல காட்டிச்சு.
அது வாரது சில பிள்ளைகள் வரும். ஆமாம். ம் ம்.
கனகாலமா அந்த பிள்ளைய கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுக்கு பிறகு அந்த பிள்ளை பிறக்க அதுக்கு ஒரு பொறாமை வந்துட்டு என்ன வளர்ந்த பிறகும்.
ஐயோ.
அப்ப பாருங்க, இன்னொன்று வந்த உடனே தன்னுடைய உள்ள அன்பு குறைஞ்சிட போகுதுன்னு மனசுல ஒரு ஏக்கம்.
ஆ, நன்றி. நன்றாக இருக்கட்டும்.
ஓகே ஓகே, நானும் விடைபெறுகிறேன்.
ஆ.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி, மிக்க நன்றி.
நல்லா
வணக்கம்.
வாழ்த்துக்கள் குடிகளுக்கு.
கவனமா வாழ்த்துக்கள் உங்க பேரனை பேரனை.
நன்றி நன்றி. எல்லோருக்கும் நன்றி.
ஆ?
எல்லோருக்கும் நன்றி.
ஆ.
எங்கட அண்ணன் மாளின் டேட்டு பிறந்திருக்கிறான் நேற்று நேற்று ஞாபகம் இருக்கு இந்த ஆணின்.
ஆ,
விளங்கல.
அதுக்கும் வாழ்த்துக்கள்.
எங்கட அண்ணாண்ட மகள் நேற்று பிறந்த நாள் அந்த டேட்ல பிறந்திருக்கிறான், ஞாபகம் இருக்கும்.
ஆ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ம்.
வாழ்த்துக்கள் எல்லோருக்குமே. இப்பொழுது இன்றைய நாளுக்கான பாமுகம் பொருட்சொல் வருகின்றது. தரம் தரம் தாருங்கள். நகுலவதி அவர்கள் அனுப்பல இல்லையா?
நான் தாரன் வாணி.
சரி, ஒருத்தரா தாருங்க.
இன்றைய பாமுக பொருட்சொல் தரம் தரம், வியாழக்கிழமைக்குரியது. தரம் வகுப்பில் தரம் பார்த்து பிள்ளைகளை வகுப்பீட்டம் செய்வார்கள். தராதரம் என்ற தகுதி தரம். தக்க சமயம் பார்த்து அந்த கள்ளர்கள் பார்த்து வெளியிலே போவார்கள் பார்த்து அந்த களவெடுக்க போவார்கள். தக்க சமயம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. இங்கே அப்படித்தான் பரிசுல நடக்கின்றது. பார்த்து வச்சுட்டு இருந்துட்டு இவர் எங்கே வெளியில வீட்டுக்காரர் போகிறார்கள் என்று பார்த்து வச்சுட்டு அந்த களவெடுக்கிறார்கள். தரம். அரசரிடும் கட்டளை மந்திரிமார் செவி மடுத்து கடமை செய்வார்கள். அந்த செவி மடுக்கிறன்னு ஒரு பதம் இருக்கின்றது. தரம். சிலர் தமது பணிகளை திறம்படச் செய்து மேன்மை அடைந்து கொள்கின்றார்கள். மேன்மைக்கென்று ஒரு பதம் இருக்கின்றது. தரத்துக்கு ஒரு மேன்மை என்ற ஒரு பதம் இருக்கின்றது. தரம். தேயிலை கொழுந்தை பிரித்து முதலாந்தரம், இரண்டாந்தரம், மூன்றாந்தரம் என்று பிரித்து விற்பனை செய்வார்கள். முதலாந்தரம் நல்ல சரியான தூளா இருக்கு, அது சரியான விலை, அதை தான் வெளிநாட்டுக்கு அனுப்புகிற. ரெண்டாந்தரம் கொஞ்சம் இல்லை, இது கொஞ்சம் பெருசா இருக்கும். மூன்றாந்தரம் கொஞ்சம் பெருசா இருக்கு இல்லையா, அதுதான் அந்த விலை குறைஞ்சதா இல்லை இருந்த ஈழ மக்களை தான் அதை வாங்கி பாவிப்பார்கள். அவ்வளவுதான் பண்ணி நான் தரம் முத்துக்கள் திருத்தி.
தரம். நன்றி நன்றி
நன்றி, வணக்கம். நான் கொஞ்சம் ஒரு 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 மணத்தியால தலை வாரேன் சாப்பிட்டுட்டு.
சரி, நன்றி. நேவிஸ் பிலிப்ஸ் சார் வணக்கம்.
நான் இப்போதானே வாணி எழுதி கண்டுக்கிறேன். மற்றாக்கள் சொல்லட்டும், நான் எழுதிட்டு வரேன்.
சரி, வாங்க நகுலவதி.
வணக்கம் வாணி.
ஆ.
நான் இப்பதான் எழுதினேன்.
தரம் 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 948வது தரம் தரம். சின்ன வகுப்புகளில் இருந்து, முதலாம் வகுப்பில் இருந்து தரம் பிரித்துத்தான் அவர்களை மேலே மேலே அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு அனுப்புவார்கள். அவன் படிப்பின் எவ்வளவு மார்க்ஸ்ன்றதை பார்த்து. அதே போல பலர் வந்து தரம் முதல்ல கொஞ்சம் வறுமையா இருப்பினும் அவர்களுக்கு பணம் வந்து கூட்டிக்கொண்டு போனால் அவையின் வசதிகளை எல்லாம் கூட்டிக் கொண்டு போவார்கள் அவருடைய தரம். இப்போது நாங்கள் பணக்காரர் அப்படியா ஆன அளவுக்கு போவார்கள். தரம் தரம். மற்றது மேன்மை அடைந்து கொண்டு போகலாம், ஒவ்வொரு தரம் தரத்தால் உயர்ந்து கொண்டு போகலாம். ஆனால் அவர்கள் குணத்தால் குறைந்து கொண்டு போகக்கூடாது.
ஏறி வந்த என்ன ஏணி ஏறி வந்த ஏணியை மறக்கலாகாது என்பது எனது விருப்பம். தக்க சமயத்துல வந்து கை கொடுக்கணும், யாருக்கென்றில்லை. எங்களால் முடிந்த உதவிகளை அவரவர்களுக்கு செய்வது நன்றி. நன்றி வாணி.
ஏறிய ஏணிய மறக்கிறையில விட்டு தள்ளி உதைச்சி விட்டுட்டு போறார்கள் தானே. என்ன பண்ணுறது?
அதுதான் உண்மைதானே. அப்படி செய்யவே கூடாது.
அதான் நடக்குது இப்போ.
அது சரியான தரங்கட்ட வேலை.
தரம் கட்ட வேலை, சரியான தரம் கட்ட வேலை. அதான் நேற்று காய்ச்சி கொண்டு சரியான பிள்ளைய விட்டுட்டார் அப்படின்ட்டு சொன்னார். ஏதோ அதில் சரியான பிள்ளை, சரியான பிள்ளைய விட்டுட்டார்.
சரியான புள்ள, சரியான புள்ள.
சரியான பிள்ளை, அதை பிள்ளையாட்டா பிள்ளை சரி என்ன சரி சரி சரியான பிள்ளை.
சொல்றது சொல்றது சரியான புள்ள,
எங்களை அறியாமல் சில விஷயங்களை சொல்கிறோம். என்ன
சரியான புள்ள சொல்றது.
அதே மாதிரி நடு சென்டர்ல நடு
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 சென்டர்ல
சென்றல்,
சென்டரில் நில்லுங்க.
நடு ரோட்டில நடு சென்டர்ல நின்று அவன் படுற பாடு.
இல்லை இல்லை, நடு ரோட்டு சரி, நடு சென்டரில் வரும்.
நடு
நடு ரோட்டு சரி, நடு சென்றல்.
நடு சென்டரில் நில்லுங்க. இப்படி எல்லாம் உண்மையிலே நாங்கள் திருந்தோணும்.
சரியான புள்ள.
அது ரெண்டும் உண்டு தானே. ஆனா அந்த சொல்லேக்க அப்படி வரும்.
அதுதான், அது ஒன்று தான்.
ம்.
சரியான பிள்ளையான வேலை செய்யிட்டேன்டப்பா. சரியான பிள்ளையானு சரியா செய்தா சரி, பிள்ளையா செய்தா பிள்ளை சரி, சரியான பிள்ளையான வேலை. பச்சை பொய்யை சொல்லுவோம். அதில் பச்சை பொய் சரி, அதில் பச்சை பொய்.
பச்சை பொய், பச்சை பொய், பயங்கர குளிர், குளிர்,
ஆ ஆ பயங்கர குளிர்,
அதுங்க இப்ப கன சொல்லு வந்துட்டுது என்ன?
பேய்க்குளிர்,
பேக்குளிர்,
பேய்க்குளிர், பயங்கர குளிர், பேய்க்குளிர்.
பயங்கர குளிர். பே ஆவிய வருதா குளிர். ஐயோ கடவுளே.
சரியான மழை பெய்யுது, சரியான.
சரி, நீங்கள் வாங்க. தராதரம் பார்த்து பழகுறதோ. ஆ
நானும் வாரம் வாணி சொல்லுறேன் வாணி, சும்மா உட்காந்து காலையில வந்து நானும் சொல்றேன் வாணி.
அப்படி செய்யணும் தானே சில பேர்.
பாமுக உறவுகளுக்கும் திருங்கடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறி சொல்லின்று தரம் தரம் என்னுடைய தரம் 1140 ஆகின்றது தரம். இது உரிமை, தலை, பக்குவம், மலை, மேன்மை, வகை, ஒப்பு என்று பல சொற்களை கொண்டு இந்த தரம் வருகின்றது. தரம் என்பதே நிரந்தரம், மற்றவையெல்லாம் பறந்துடும். தரம் தரம் ஒன்றே நிரந்தரம், மற்றவையெல்லாம் பறந்துடும்.
மற்ற எல்லாம் ஆ பறந்துடும். ஆ
அப்படி ஒரு பழமொழி மாதிரி இருக்குது ஒன்று. மற்றது பாடசாலைகளில் மாணவர்கள் தரம் 1 தரம் 2 என்று பிரித்து வைத்திருப்பார்கள். தரம் 1 தரம் 2 தரம் 3 அப்படின்னு பிரித்திருப்பார்கள். பொருட்களில் தரம் பார்த்து வரிசைப்படுத்தி வைப்பார்கள். தரங்கள் பார்த்து தரம் பார்ப்பது வரிசைப்படுத்தி வைத்திருப்பார்கள். ஒன்றை ஒன்றை ஒன்றுடன் ஒப்பிட்டு தரம் பார்ப்பார்கள். நல்லதா இருக்கிறதா கூடதா இருக்கிறதான்னு தரம் பார்ப்பார்கள். மற்றது பக்குவத்தையும் தரம் என்று சொல்லுகின்றார்கள் வாணி. பக்குவப்படுத்துவதையும் தரப்படுத்தி வைப்பது,
தரப்படுத்த, தரம் பிரிக்கிறது, தரப்படுத்துதல்
தரம் பிரித்து வைக்கிறது அந்த தரம் தரம் வந்து இவ்வளவுதான் நான் எடுத்த வேணும்.
வரும். ம்.
மற்றது பூவா தலையாது தரம் ஒரு அது இல்லை, அதுக்கு இது வராது, தரம் தரத்துக்கு இது வராது தரம்.
தரம் பார்த்து பழகணும், தராதரம் பார்த்து பழகணும்னு சொல்லுவார்கள்.
இவ்வளவு தராதரம் பார்த்து பழக வேணும். தரம் தராதரம்
ரெண்டா அவர்கள் அந்த குணங்கள் அப்படி இருக்குமென்று சொல்கிறது தெரியல.
தரம் தரம் பார்த்து பார்த்து.
ஆனால் சிலருக்கு திடீர் பணக்காரராக வந்தவர்களும் இப்போ அப்படித்தான் இருக்கிறார்கள்.
மற்றது
ஆ.
தரம் தராதரம் இல்லை, தாங்களாக ஒரு லெவல் குணத்தோட.
ம்.
பிள்ளைகள சொல்றது அவியோட பழகாத, இவியோட பழகாத, இவியோட பார்த்து பழகு
அதை சொன்னால்
ம்.
என்று சொல்றது தானே.
பரவாயில்லையே, அதை சொன்னால் பரவாயில்ல. ஊரை கேட்டு பழகண்டாம். இப்போ இளையவர்களுக்கு யூனிவர்சிட்டி போகிற பிள்ளைகளுக்கு சொல்லிடுமா, முதல்ல நீ பழகுற ஃப்ரெண்ட்ஸ் எந்த ஊரண்டு கேளுண்டு.
ஆ, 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 ஆ.
விளங்கிட்டா?
ஊரண்டு. ஆ.
விளங்கிட்டா?
ஆ.
ஆ,
அது என்ன இந்த ஊர்லயே ஒரு ஆக்கலாம இருக்கணும்.
அதுவும் அது அடுத்த கேள்வி.
<laughs>
ஆனால் ஒரு கேவலமாக இல்லை ஒரு பேரண்ட்ஸ் ஒரு பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குறது இதை.
ம்.
மற்றது பிள்ளைக்கு சில பிள்ளைகளுக்கு ஊரே தெரியாது.
நீங்க
நாடண்டாலே இலங்கைண்டாலே தண்டு தெரியாத பிள்ளைகள் இருக்குதுகள். அம்மா அப்பா அந்த ஊரை சேர்ந்த நீங்கள் இருங்க இங்கே குப்பை ஓட்டி கொண்டு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ம். ஆனா நீங்க இப்ப சொல்றீங்க, நான் அப்பவே அறிஞ்சேன் நான் அங்க. ஒரு ரத்த இப்படி ஒரு கல்யாணம் வீடு இந்த 2 பிள்ளைகள் லவ் பண்ணிட்டுது.
இந்தியாவில எல்லாம் அதுதானே பார்த்து செய்யறது.
அவையள் கொஞ்சம் குறைஞ்சதும் கூடினதும். அதுக்கு பிறகு உங்களோட பிள்ளைகள்ட்ட நாங்க சொல்லிட்டோம். இன்னென்ன ஆக்களோட எல்லாம் பழகாதேங்கோ, ஊரை கேளுங்கோ, இத கேளுங்கோண்டு. அப்படியே எனக்கு அப்படியே ஒப்பு வருது.
ஆ,
ஆ. அப்ப அந்த பிள்ளைகள என்னன்னு சொல்றது, சின்னல்லயே இத போட்டு கெடுத்து கொண்டு போறது.
விஷத்தை போட்டு வளர்க்குறாரு. அதான்
ம். இப்ப நேற்று ஒரு ஆள் இப்படி சொல்லிச்சது, ஒரு படியன் ஒரு ஆள் இருக்கு.
அப்படியெல்லாம் இப்போ சொல்லி கொடுக்குறாருலாம்.
கொஞ்சம் வயது கூடிட்டது படியனுக்கு. நாங்கள் ஒன்றுமே, அவர் அப்படியே பொது கதையா சொன்னேன். ஒன்றுமே பார்க்க மாட்டோம், ஒன்றுமே கேட்க மாட்டோம். ம், ம், பொம்பளை எங்கேயாலும் இருந்தா பாருங்க.
என்னோட வயது போயிட்டது.
ஆ, ஆனா பையன் படிச்ச படியன் நான் 17 வருஷம் இங்கே இருந்திருக்கு. இப்பதானே சிட்டிசனுக்கு அப்ளை பண்ணிருக்கு.
ஓ, ஏதோ படைச்ச கடவுள் படி எழுப்பார் தானே, எங்கேயோ இருப்பார்.
ம்.
நல்லதே நடக்கட்டும் அந்த பிள்ளைக்கும்.
ம்.
நன்றி. நேரம் 9:09.
நன்றி.
இல்லை, அதான் இப்போ ஃப்ரான்ஸில் கூடுதலான களவுகளாமே இப்போ எங்கட
ஓ, சரியான களவாணி. ஒரு பிள்ளை இந்த அது இந்த லாச்சப்பலுக்கு போயிட்டு பிளவுஸ் தைச்சு போட்டு வந்து வீட்டடிக்கு போய்க்கல ரெண்டு கருவல பின்னால தொடர்ந்து வந்து வந்து
அவங்கள தான் அந்த பக்கம் கூட.
அடையாரண்டு சொல்ற அவையல.
ஓ, ஆ, இல்லை இல்லை இல்லை
இல்ல கருவல், இது கருவல்,
அடையார் தான் அங்க.
இல்லை இல்லை, அது
இது கருவல்.
அடையார்.
மற்றாக்கள்.
அடியாறு கருவல், கருவலாம் அது வந்து
கருவெல்லாம் அடையாரண்டு சொல்றவே.
ம்,
அது வெள்ளையா இருக்கிற ஆட்கள்,
ஆ.
இது கருவல்.
அது என்னண்டா இந்த மற்ற.